வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். லட்சியம் குழுமத்தின் 10வது ஆண்டு துவக்க விழா மற்றும் சமூக சேவகர்களுக்கு விருது வழங்கும் விழா 17/8/2024 அன்று மிகச்சிறப்பாக திருச்சி அருண் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சி ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் திரு டி செந்தில்குமார் MA ML அவர்களும், ஸ்ரீ செல்வபந்தம் குழுமத்தின் தலைவர் திருமிகு SP Marimuthu அவர்களும், விக்னேஷ் குழுமத்தின் இயக்குனர் திருமிகு மருத்துவர் திரு பி வேலுச்சாமி அவர்களும், திருச்சியின் அடையாளமான ராக்ஃபோர்ட் டைம்ஸ் வார இதழின் ஆசிரியர் திருமிகு SR Lakshmi Narayanan அவர்களும், தமிழ்நாடு பத்திரிகையாளர் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் திருமிகு எஸ் சரவணன் அவர்களும் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை இனிதே துவங்கி வைத்தனர். வரவேற்பு நடனத்துடன் துவங்கிய விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அன்புக்குரியவர்களும் வழிகாட்டிகளும் பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்களும் உற்ற துணையாக இருந்து செயல்படும் லட்சியம் வெல்லும் அங்கத்தினர்கள் மற்றும் செய்தி நேரம் அங்கத்தினரும் கலந்து கொண்டு பெருமைப்படுத்தினர். திருச்சி ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் திருமிகு டி செந்தில்குமார் அவர்களின் உன்னதமான பேச்சு, அதன் பாங்கு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. காக்கிச் சட்டைக்குள் கருப்பு வைரம் ஜொலித்து அறிவுக்கடலாய் பொங்கியதை காண முடிந்தது. அனைவரும் வாசிப்பை நேசிக்க வேண்டும், அப்போதுதான் திறமையான பத்திரிகையாளர்களாக உருவாக முடியும் என்றும், ஒரு செய்தி வெளியிடுவதற்கு முன் அதன் உண்மை தன்மையை ஆராய்ந்து ஆய்வு செய்து தயார் செய்ய வேண்டும் என எடுத்துரைத்தார். அனைவரும் அமைதியாக அவரது பேச்சை கேட்டு அவர் பேசிய கருத்து உள்வாங்கப்படுகிறது என்பதை உணர முடிந்தது. நிறைவில் உள்ளபடியே மழலை சிரிப்பை போல் மாறா புன்னகையுடன் அனைவருக்கும் விருது வழங்கி பத்திரிகையாளர்களை பாராட்டி புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கிய விதம் பாராட்டுக்குரியதாயிருந்தது. எத்தனையோ நிகழ்வுகள் லட்சியம் குடும்பத்தின் மூலமாக செய்திருந்தாலும் 10வது ஆண்டு விழா நிகழ்வு மறக்க முடியாத ஒரு வரலாற்று பதிவாகவே பாதுகாக்கப்படும் என்பதில் எவ்வளவும் சந்தேகமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியை தொடர்ந்து சமூகத்தில் பல்வேறு துறைகளில் பல்வேறு இடங்கள் தன்னலம் கருதாமல் பொது நலத்தோடு பல விஷயங்கள் செய்தாலும் ஆணி வேர்களாய் முதுகெலும்பாய் அஸ்திவாரமாய் மறைந்திருக்கும் 14 சமூக சேவர்களை தேடி கண்டுபிடித்து லட்சிய குழுமத்தின் 10வது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு விருது, பாராட்டுச் சான்றிதழ், மெடல் மற்றும் பொன்னாடை போர்த்தி மரியாதைக்குரிய திரு ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களால் கௌரவிக்கப்பட்டனர். குஞ்சுகளால் மிதிக்கப்பட்ட கோழிகளை அரவணைத்து ஆதரவு கொடுத்து வேர்களை தாங்கும் விழுதுகளாய் என்றும் தனிச்சிறப்புடன் நிலைத்து நிற்கும் கிரேஸ் முதியோர் இல்லத்தின் நிர்வாகி எமிலி ஜெசிந்தா அவர்களுக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. இந்த முதியோர் இல்லத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தங்குமிடம் வசதி உண்டு. 24 மணி நேரம் உதவிக்கு தேவையான ஆட்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மாதம் ஒருமுறை மருத்துவ கண்காணிப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் ஒரு மாதம் முதல் வாழ்க்கை முழுவதும் கிரேஸ் முதியோர் இல்லத்தில் தங்கலாம். சைவ உணவு மட்டுமே சமைத்து வழங்கப்படும். பொதுவான இறை தேடல் தினமும் உண்டு. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் முதியோர்களுக்கு தேவையான சுடுதண்ணீர் தினமும் வழங்கப்படுகிறது. உடற்பயிற்சியும் நடைப்பயணமும் இல்லத்தில் மேற்கொள்ள வசதி உள்ளது.
மருத்துவ உதவிகளில் ஒரு வகையான பிசியோதெரபி 24 மணி நேரமும் வழங்கப்படும். பாதுகாப்பு பணிக்கு எந்நேரமும் ஹவுஸ் கீப்பிங் ஆட்களும் உண்டு. உள் விளையாட்டு சாதனங்களும் உண்டு. தினமும் செய்தித்தாள், புத்தகம் வாசித்தல் வசதிகளும் உண்டு. இப்படி பல்வேறு சிறப்பம்சங்களை கிரேஸ் முதியோர் இல்லம் கொண்டுள்ளதால் இந்த கிரேஸ் முதியோர் இல்லத்தை நடத்தும் நிர்வாகி திருமதி எமிலி ஜெசிந்தா அவர்களுக்கு சிறப்பு விருது மரியாதைக்குரிய திருச்சி ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களின் பொற்கரங்களால் வழங்கப்பட்டது. இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.